அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் இனிய நாள். இன்று ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் மார்கழி மாதம் பதினேழாம் தேதி புதன்கிழமை, வளர்பிறை பிரதமை. அதிகாலை நான்கு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் வளர்பிறை துதியை. பூராட நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் உத்திராட நட்சத்திரம். தியாகியம் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஏழு நாளிகைக்கு அமிர்த யோகம், நாற்பத்தி ஏழு புள்ளி மூன்று மூன்று நாளிகைக்கு மேல் சித்த யோகம். இன்று மதுரை ஸ்ரீ நவநீத கிருஷ்ணசுவாமி பவனி. இன்று மேல்நோக்கு நாள் நல்ல நேரம் காலை இன்று மேல் நோக்கு நாள் நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை, இரவு ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: ரோஹிணி நட்சத்திரம் அதிகாலை ஒரு மணி முப்பத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் மிருகசீரிஷ நட்சத்திரம். திதி பிரதமை. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி முப்பது நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு இரண்டு நாளிகை இருபத்தி எட்டு வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் பனிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் பக்தி, ரிஷபம் பெருமை, மிதுனம் வரவு, கடகம் இன்பம், சிம்மம் ஆர்வம், கன்னி நன்மை, துலாம் ஆதாயம், விருட்சகம் அன்பு, தனுசு ஜெயம், மகரம் லாபம், கும்பம் சுகம், மீனம் மகிழ்ச்சி.